என்னன்னு பேர் வைக்கிறாங்க?
களவாணி, மிளகா, கடலை மிட்டாய், குமுக்கி, விடிய காலமா போ, சாயந்தரமாவா, குவாட்ரு, கட்டிங்க. அவளுக்கு பதினெட்டு, எனக்கு பதினாறு. இப்போ ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் சங்கிலி முங்கிலி கதவை தர. உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு திறக்க சொல்றான். அதுக்கு வழி இருக்கடா உனக்கு முதல்ல ஒரு படம்.
துப்பு இருக்குதா முதல்ல? புள்ள பத்துக்கலாம், பிடிச்சிருந்தா வாழலாம், பிடிக்கலைன்னா நீ பாட்டுக்கு நீ போ, நான் பாட்டுக்கு நான் போறேன். நீ பாட்டுக்கு நீ போவ, அவன் பாட்டுக்கு அவ போவ. உன்னை பெத்துட்டு இருக்கிறீங்களா? அது எங்க போகுது? எங்கேயோ போகுது. அப்ப இது என்ன பண்பாட்டை நீ சொல்லி கொடுக்குறீன்னு நான் கேட்கிறேன்.
ஆ
நடுவர் அவர்களே, பாமரத்து பட்டி மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடு.
ஓஹோ,
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு சண்டாளி வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா உன்னால டிவி சேனல் கூட மாற்ற முடியாது. ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
வாரி இப்போ ஐபிஎல் ஓடிட்டு இருக்குது, எந்த பொம்பளையாவது தாங்க நீங்க மேட்ச் பார்த்து கொடுக்குறாளா?
ஆ
என் பொண்டாட்டி பொடக்காளிக்கு போனா கூட ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறான் ஐயா.
ஆஹா
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
ஆஹா.
நடுவர் அவர்களே, இந்த ப்ரோக்ராம் இருபத்தஞ்சாம் தேதி வைக்கிறோம்னு புக் ஆகி மறுபடியும் ஒன்றாம் தேதி வந்தது. ஏன்னா சில ஊர்களில் பூவாக்கு கேட்டு வருவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு எந்த வாக்கு கேட்டு வந்தாலும் உத்தரவாக்கானது Manjunathan Pattimandram தான் வச்சாகணும்னு நம்ம நவலடி மாமே நிறையா ஃபோன் பண்ணார். மாமா எலெக்ஷன் இருக்குதே என்ன பண்ணிட்டு அப்படின்னு. நீ என்ன வேணாலும் வச்சுக்க, நீ சின்ன தம்பி வேலையோ மாமரத்துப்பட்டி தண்ணீர் பந்தலுக்கு Manjunathan ப்ரோக்ராம் தான் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஊர் பொதுமக்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, இப்பேற்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
ஆ யாரு?
நீங்க தான்
நான் என்ன மாப்பிள்ளை துரோகம் பண்ணேன்?
வாரி நான் வாரிச்சத்த நேரம் தான் ஆகிப்போச்சு இல்லைன்னு நான் சொல்லல. எங்கேயோ மானா வரதேசியும் மாட்டாமா தன்னாசியா சுற்றிட்டு வந்தேன். சரி தீபக் ஹோட்டல் ரூம் போட்டிருக்கிறாங்க மாமா, போய் பார்த்து பேச்சாளரெல்லாம் போட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட போனேன்.
ஆமாம்,
இதுக்கு அதுக்கு வேண்டி இப்படி ஒரு பச்சை துரோகம் பண்ணிட்டு இப்படி மஞ்சள் கலர் சட்டை போட்டு இப்படி மானங்கட்டு போய் கொண்டிருக்கிறீங்களே, நீ விளங்குவியா? நீ முன்னுக்கு வருவியா? அந்த ஆத்தா மகமாய் உன்னை பார்க்க மாட்டாளா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்க, ஏதோ கோர்த்து விட்றானே.
ஏன் நடுவர் அவர்களே, சுத்தியும் இருக்கிற ஊரா சொந்தம். போன வருஷம் நம்ம மாப்பிள்ளை சரவண வீட்டில் மாங்காய் ஒரு மூட்டையே பிச்சு கொண்டாந்து கொடுத்தானே, பாரு இப்போ போய் பிச்சுட்டு வந்து வச்சிருக்கிற, எப்படி கொடுப்ப? வாங்கிட்டு போலாமா?
அதை கொடுக்கணும்னா என்ன செய்யணும்னு சொல்லி செய்கிறேன். வேணும் மாங்காய்.
மாங்காய் வேணுமா?
இந்த சாம்பாரில் அக்கா முழு மாங்காய் எனக்கு தான் வச்சு
அது சரி, நல்லா புளிப்பா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு,
நல்லா உணர்த்திய தின்னீங்களா?
சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அவியா விரதம் இருந்து பண்டாரப்பிச்சு சோறாக்கிறதுக்கு வந்த நம்மளுக்கு சோறாக்கி போட்டாங்க. அந்த வாங்கி தின்ன வவத்தை முன்ன வச்சுட்டு நீ இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்களே, நீங்கெல்லாம் முன்னுக்கு வருவீங்களா?
என்ன பண்ணேன்னாது சொல்லு,
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறக்கு அந்த காசி போனா தொலைக்குமா, ராமேஸ்வரம் போனா போகுமா, அந்த பட்ட மரத்தாங்கோயில போய் பெட்டிஷன் எழுதி கட்டுனா தொலையுமா? இப்படி பண்ணலாமா?
என்ன பண்ணேன்னாது சொல்லியா?
நீங்க என்ன பண்ணுனீன்னு தெரியாம இப்படி உட்காந்துருக்கிறீங்களே, இப்படி ஒரு அப்பாவி நடுவரா இருக்கிறீங்களே.
என்னதான்டா பண்ண?
நாளைக்கு ஊருக்கவண்டை ரெண்டு பேரும் வந்து Manjunathan பேர் நாயத்தை போடுங்கடா, இப்படி பண்ணி போட்டு போயிட்டான்னு சொன்னா நான் அவை மூஞ்சி முகரையில் எப்படி முழிப்பேன்?
என்னன்னாது சொல்லு.
Pattimandram பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னேன்.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏய் யாருடா பைத்தியம்? யாரு பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டும் தான்.
ஏய் ரெண்டு படிச்சிருக்கியா?
படிச்ச பைத்தியா,
ஏய் ரெண்டு மேக்கப் போட்டிருக்கு.
மேக்கப் போட்ட பைத்தியா.
ஏய் இத பத்து வருஷமா தெரியும், அத பன்னிரெண்டு வருஷமா தெரியும்.
எனக்கு பதிமூணு வருஷமா தெரியும், அது பத்தொன்பது வருஷமா தெரியும்.
ஏய் இது பை இந்த அம்மாவுக்கு புள்ள இருக்குடா. ஏய் இந்தா இந்தா போறது ரைட்டு, மைக்கை தூக்கிட்டு போற வை. திருட்டு சீமாட்டி போறவ பைய தூக்கிட்டு போவியா மைக்கை தூக்கிட்டு போற? ஒரு லட்சணம் தெரியுது. உட்காரு நீ முதல்ல. வைமா உட்காரு, கண்டிக்கிற உட்காரு, உட்காரு, மெதுவா உட்காரு. கேட்குற மாதிரிமா பெண்களை மேடையேற்றி அழகு பார்க்கணுமே ஒழிய
நீங்க பாருங்க, நானே பாக்குறேன்.
அது என் மகையா?
இருந்துட்டு போது மகளா இருந்தா பைத்தியமா இருக்க மாட்டாளா?
இது அண்ணன் டைப்புடா.
அண்ணன் ஒய்ப்பா இருந்தா அண்ணன் டைப்பா இருந்தா அதுக்கு எனக்கு என்ன?
ரெண்டையும் பாருடா.
பார்க்க முடியாதான்னு சொல்ற பைத்தியம்னு.
இது பைத்தியமாடா? அது பைத்தியமாடா?
ஆமாங்க, எஸ்.
ரெண்டும் பைத்தியம் கிடையாது மாப்பிள்ள.
அப்புறம் ஆறு,
ரெண்டும் நல்லா தெரியும் மாப்பிள்ள, இது பைத்தியம் இல்ல, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறுன்னு. இன்னைக்கு சின்னத்திரை வண்ணத்திரை செல்போனு டிவி குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்குதாமா. அது கொடுத்துருந்தா எங்க ரெண்டு பேருக்கு இங்கன்னு வேலை. நடுவர் அவர்களை முதல் வண்ணத்திரையிலிருந்து வருவோம். ஒரு காலத்துல எல்லாம் படத்துக்கு எப்படி பேர் வச்சாங்க, என்ன அழகா பேர் வச்சாங்க. பா ஆ ஆ ஆ ஆ
பாசமலர், பாக பிரிவினை, பாலும் பழமும், பார்த்தால் பசிதீரும், தர்மம் தலைகாக்கும் படத்துக்கு பேர் வச்சான்.
வச்சானா இந்த காலத்துல படத்துக்கு என்னன்னு பேர் வைக்கிறாங்க.
களவாணி, மிளகா, கடலை மிட்டாய், குமுக்கி, விடிய காலமா போ, சாயந்தரமாவா, குவாட்ரு, கட்டிங்க. அவளுக்கு பதினெட்டு, எனக்கு பதினாறு. இப்போ ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் சங்கிலி முங்கிலி கதவை தர. உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு திறக்க சொல்றான். அதுக்கு வழி இருக்கடா உனக்கு முதல்ல.
துப்பு இருக்குதா முதல்ல?
ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் மாயா. அடுத்த வாரம் உங்க ஆயான்னு வச்சாலும் வைப்பான்.
ஆ
ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் ஏன்டா தலையில என்ன வைக்கல, நீ வாங்கி ஊத்தி விட வேண்டியான பிச்சைக்காரனா?
ஆ ஊத்தி விடு.
ஏய்
பரதேசி தெல்லவாரி மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு
டேய், எதா இருந்தாலும் நேரம் திட்டா படப்பேருன்னு சொல்லி என்ன திட்டிக்கிட்டு இருக்கா?
இப்படியெல்லாம் படம்.
ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் அரை எண் நூத்தி எட்டில் கடவுள். அப்போ நூத்தி ஏழுல என்ன பூஜாரியா படுத்து கிடக்கிறாரு? பக்தர்கள் என்ன படிக்கட்டில் நிற்கிறான். ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் என் ஆளு விட்டு செருப்பை காணாம். அடுத்த வாரம் வைப்பான் வேலைக்கார விட்டு விளக்கமாத்த காணான்னு வச்சாலும் வைப்பான் போல. ஆ முத்துன கத்திரிக்காய் இதுக்குன்னே வச்சிருக்கான் ஒரு படம்.
ஆ முத்துன கத்திரிக்காய், முத்தாத வெண்டைக்காய், ஊரில் ஊராரம் பாவக்காய், ஊரை சுற்றி வெள்ளரிக்காய்னாலும் படம் பேர் வச்சிருந்தா இதை போய் முந்நூறுரூவா கொடுத்து பார்க்குறோம்ல மானக்கெட்டு போய்.
ஆ இன்னொரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் பாரு, இவனுக்கு தண்ணியில கண்டம்.
ஆ
அடுத்த வாரம் வைப்பான் இவனுக்கு சுடுதண்ணியில கண்டம் பேர் வச்சாலும் வைப்பான்டா.
எது அதுதானே நடுவர் அவர்களே, இன்னைக்கு படப்பேர் ஒழுக்கமா வச்சிருக்கிறானா?
ஆ
சரி, படப்பேர் கூட விடுங்க, அதில் நடிக்கிற கொமரிகளுக்கு ஒழுக்கமா பேர் இருக்குதா?
ரைட்டு. ஒரு காலத்தில் நடிகைக்கு எப்படி பேர் வச்சான்?
ஆ
கன்னடத்து பைங்கிலி சரோஜா, நாட்டிய பேரொளி பத்துமணி, புன்னகை அரசி கே ஆர் விஜயா, நடிகர் திலகம் சாவித்திரி.
சரோஜா, பத்துமணி, விஜயா, சாவித்திரி.
இந்த பேரை பூரா நம்ம பிள்ளைகளுக்கு வச்சு நம்ம கூப்பிட்டோம், வா விஜயா வா சாவித்திரின்னு.
ஆ வச்சமா
இன்னைக்கு வர்ற நடிகைக்கு அவளுக்காவது ஒழுங்கா பேர் வச்சிருக்கானா?
இருக்கா?
இல்லை அந்த பேரைத்தான் நம்ம பிள்ளைக்கு வச்சு கூப்பிட முடியுமா?
முடியுமா?
ஒருத்திக்கு பேர் வச்சிருக்கான் கனிசிவா மோத்துவாணி, அவளை போட்டு சாத்துவாணிங்கிறேன்.
எது
இந்த பேரை வச்சு எப்படி கூப்பிடுறது? வா கனிசிவா கனிசிவானே என்ன வரையிலையா கனிசிவா வருது? ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கான் ரிச்சா கங்கோ பாத்தியா. ஒரு புள்ள மூணு பேரை வச்சிருக்கியா?
எது?
பேரு மூணு வச்சிருக்கு.
அதுதானே எப்படி?
இந்த பிள்ளைக்கு பேர் வச்சு எப்படி கூப்பிடுறது? அவங்க அப்பா வா ரிச்சா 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 ரிச்சா, அவங்க அம்மா ஹங்கோ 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 ஹங்கோ, தெருவில் உள்ளவெல்லாம் பாத்தியா பாத்தியா நான் கூப்பிடுவான்.
ஆ
ஒருத்திக்கு பேர் வச்சிருக்காயா சிலுப்பா சட்டின்னு பேர் வச்சிருக்காயா.
சிலுப்பா சட்டி.
இவளுக்கு எப்படி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறது?
ஆ
திருநிறை செல்வி சிலுப்பா சட்டிக்கும் அருநிறை செல்வன் அலுமினிய குண்டானுக்கும் இங்கே ஈயம் பூசப்படும் நான் பத்திரிக்கை அடிக்க முடியும்? அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சா என்ன சொம்பா வந்து பிறக்கும்? என்ன மாமியா அண்டாவை தூக்கிட்டா வரும்? குடும்ப கட்டுப்பாடு என்ன டாக்டர் என்ன கரண்டியை தூக்கிட்டா வருவாரு?
அப்போ படப்பேரும் சரியில்லை, நடிகை பேரும் சரியில்லை, இதுல வர்ற பாட்டு மட்டும் எப்படி ஒழுக்கத்தை கொடுக்கும்னு நான் கேட்கிறேன்.
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, பெண் என்பவள் போற்றத்தக்கவள், பெண் என்பவள் பாராட்டத்தக்கவள், பெண் என்பவள் மதிக்கத்தக்கவள் இல்லையா? ஒரு பொட்டப்புள்ள பிறந்துட்டு என்னமாங்க, எங்க குலசாமியே வந்து பிறந்துருச்சும்பாங்க. அப்பேற்பட்ட பொண்ணு ஒரு காலத்துல எப்படி தெரியுமா பாட்டு கொடுத்தாங்க?
ஆ
குங்குமச்சிம். ஒரு பெண்ணை குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கு அங்கையர்கண்ணி மங்கள செல்வின்னு சொன்னா அது பெண்ணுக்கு பெருமை.
ஆ
இந்த காலத்து படத்திலே இன்னைக்கு பெண்ணுக்கு பெருமை உண்டா?
ஆ
ஒருத்தன் பாட்டு போட்டிருக்கிறேன், ஏ கட்ட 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 எல்லாம் தொடப்ப கட்டை கொண்டு அடிச்சேன்னா. நடுவர் அவர்களை, பெண் என்பவளை இந்த காலத்து திரைப்படங்கள் போதை பொருளாக காமித்துக் கொண்டிருக்கிறார்களே, அப்புறம் எப்படி இந்த காலத்துல வண்ணத்தர நல்லா இருக்கும்னு சொல்லல?
இந்த பாடல்களுக்காக போதைப் பொருள் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும்.
என்னமோ உனக்கு தெரிஞ்ச நாலு பாட்டை கொண்டாந்து பாடிட்டா படம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தமாயிருமா? நடுவர் அவர்களே, இந்த தர்மதுரைன்னு ஒரு படம் இன்னைக்கு உலகத்திலே கணவன் மனைவி உறவுங்கிறது அந்த ஆண்டவன் போட்ட முடிச்சு.
ஆ
அதனாலதான் சாமிக்கே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். மீனாட்சிக்கும் சுந்தரேசருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம், வள்ளி முருகனுக்கு தெய்வான தாய்க்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம், இன்னைக்கு பார்வதிக்கும் சிவனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம். ஆனா அந்த படம் என்ன சொல்லி கொடுக்கு தெரியுமா?
ஆ
லிவிங் டுகெதர் கலாச்சாரத்தை கத்துக் கொடுக்குறேன். எப்படி அவ டைவர்ஸ் ஆகி வந்துட்டா, இவ பொண்டாட்டி சேர்த்து வந்துட்டா, இவ ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்து புள்ள பெத்துக்கலாம். பிடிச்சிருந்தா வாழலாம், பிடிக்கலைன்னா நீ பாட்டுக்கு நீ போ, நான் பாட்டுக்கு நான் போறேன், நீ பாட்டுக்கு நீ போவ, அவன் பாட்டுக்கு அவ போவ. உன்னை பெத்துட்டு இருக்கிறீங்களா, அது எங்க போகுது? எங்கேயோ போகுது. அப்ப இது என்ன பண்பாட்டை நீ சொல்லி கொடுக்குறீன்னு நான் கேட்கிறேன்.
ஆ
நடுவர் அவர்களே, ஒரு தாலாட்டு பாட்டுங்கிறது எவ்வளவு ஒரு உன்னதங்க. அது இந்த கொங்கு மண்டலத்துல தாலாட்டுனா எப்படி வீரமா பாடுவாங்க தெரியுமா?
ஆ
அப்படி அவிய அவிய கூட்டத்து பேரை சொல்லி அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு படிப்பாங்க.
ஆ
இந்த காலத்துல தாலாட்டு எப்படி போடுறியா?
எதில் எடுத்தாலும் ஆபாசத்தை போடுறீங்களே நடுவர் அவர்களே. இன்னைக்கு ஒரு மகத்தான நடிகர் இருந்தார், அரசியலை தாண்டி சொல்றதுங்க. இன்னைக்கு சீகரெட் பிடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி எடுக்க சொன்னாங்க, நடிக்க சொன்னாங்க. அந்த மனுஷன் சொன்னா, எனக்கு எத்தனையோ பேர் ரசிகர்கள் இருக்கிறாங்க, நான் சிகரெட் பிடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி நடிச்சேன்னா அதை பார்த்து என்னோட ரசிகர்கள் குடிச்சு பழகிக்குவாங்க, நான் நடிக்க மாட்டோம்னு சொன்ன வரலாறு திரைத்துறைக்கு உண்டுங்க, ஆனா இன்னைக்கு நாலு கிலோ எலும்பு ஏழு கிலோ சதை வச்சுட்டு இழுக்கிறானையே பில்டர் உப்புன்னு ஒரு வாக்கிட்டேன்.
உண்டு.
ஆனா என்ன பீர இப்போ இட்லி பிணைச்சதுங்கிற கொள்ளையில் போய் எல்லையில் வந்தனா சட்டி சாம்பார் இல்லையா? காத்தால எந்திரிச்சாவே குடி, கண்ணதாசங்கார கூடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல லெனின் ஒரு அடிமைப்பட்ட சமூகத்துக்கு விடுதலை வேணும்னு சொல்லி புரட்சி சோசலிசத்தை கொண்டாந்தா இந்த கொள்ளையில் போன நாய் கொண்டாந்து சாராயத்தில் வைக்கிறான் ஐயா. அப்புறம் எங்கெங்க இதுல போய் பண்பாடு இருக்குது, குடும்பம் விளங்குது.
ஆ
நடுவர் அவர்களே, இன்னைக்கு நமக்கு பிடித்த முதல் கதாநாயகன் யார் தெரியுமா? நம்மளை பெத்த தகப்பன் தானுங்க இந்த உலகத்திலே நம்மளுக்கு பிடித்த முதல் கதாநாயகன். நம்மளுக்கு பெத்த தாய் தாங்க இந்த உலகத்திலே நம்மளுக்கு பிடிச்ச முதல் கதாநாயகி. இன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ற கட் அவுட் வைக்கிற ஒரு டிக்கெட்டு இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா ஓட்டு வாங்குற நடுவர் அவர்களே, ஒருவேளை சோத்துக்கு இல்லாத ஏழப்பட்ட குழந்தைகளுக்கு அந்த டிக்கெட் எடுக்கிற காசுல ஒரு துணி வாங்கி கொடுங்கடா, அதை புண்ணியம் போய் சேரு. இந்த மொதல் சோவை போய் அவனை ஆடுறதை பார்க்க வேணா, என்னை செத்தா போயிருவேன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு அத்தனைக்கும் போதை கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே இந்த திரைப்படம் தானுங்க.
ஆ
சரி, படம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்தது டிவிக்கு வருவோம். ஒரு காலத்துல எல்லாம் பொம்பளைங்க காத்தால எந்திரிச்சா சட்டிவானு கழுவி ஊடுவாஸ் கூட்டி பால் கறந்து ஊட்ட கோலம் போட்டுட்டு போட்டு பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி கெத்தும் கெத்துன்னு ஒன்பது மணிக்கு நாத்தருக்கு போவான்.
ஆ
இந்த காலத்தில் அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வேலத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் நல்லவையும் நான் உங்களை பேசலை. நான் ஊடு போய் சேரணும். என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
வம்பு கம்பு குத்தி வரக்கணத்தில் தண்ணி வந்தால் கம்புக்கு நான் அதை ஏற்றி போகணும். வம்பப்பாரு. நடுவர் அவர்களே, அந்த காலத்தில் பெண்கள் அத்தனை வேலை செஞ்சாங்க. இந்த காலத்து பொம்பளை என்ன பண்றாங்க?
ஆ
பொழுதா பொழுதுக்கு டிவி, ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கயலை, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணு, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல், ஒன்பது முப்பதுக்கு இனியா, பத்து மணியான மிஸ்டர் மனைவி, பத்தரை மணியான அன்பே வா.
ஆ ஏமாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த கூறுகட்ட கூந்தாணி தான் கண்டவனை கூட்டிட்டு ஓடுனா. அதுக்கு தான் சொல்ற கூட்டிட்டு ஓடாதுக்கிட்டு நீ எவ கேட்குறா? அவளை கூட்டிட்டு ஓடி அவன் அகவனத்தால் அவனை எடுத்து ஓடிட்டான் ஐசா. அப்புறம் கடைசியில் அத்தை பையனை கட்டிட்டு வந்து அண்ணாடும் சண்டையும் அளவுமாவே கிடக்குது. பாவன் நேற்று அந்த பையன் எப்போ காசு கொடுக்க மாட்டேன்னு டிரைவர் வேலைக்கு போயிருக்கிறானுக்கு திருச்சிக்கு.
ஆ அப்போ பார்த்துட்டு வர சொல்லு.
ம் ஆ சரிங்க.
இது பாக்கியலட்சுமி என்னாச்சு?
அந்த கூறுகட்ட கோப்பி பையன் தான் ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டிக்கு அடிக்கிட்டு சேருப்படி வாங்குறானே. இங்கே போனால் ராதிகா மொத்தரா, அங்கே போனால் பாக்கியா மொத்தரா. நல்ல வேளை செனிக்கும் செழியனுக்கும் டைவர்ஸாக தெரிஞ்சதெல்லாம் பேசி கீசி ஒட்டில் புட்டுமா வச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நேற்று தான் குழந்தைய எடுத்து வந்து ஆளாத்தி எடுத்துருக்குறாங்க.
ஆ இனியா என்ன செஞ்ச?
அந்த அவ குழந்தைய கருதி எங்கேயோ போய் அவத்தை நப்பிட்டு வந்துட்டா. அந்த மிஷினை வச்சு பார்த்துக்கிற அது சேப்பு கலர் கோடு காட்டாது, பச்சை கலர் கோடு காட்டிடுது. அப்புறம் எல்லாம் ஒரு சண்டை வளவு வந்து அவங்க ஓட படிச்ச பிள்ளைக்கு இவளுக்கு ஆகாது இருக்க மாட்டேங்குது. அவ அடிச்சு கொண்டு போட்டு இவ்வளோ கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கிறாங்க நடுவர் அவர்கள்.
ஓஹோ
நேற்று மிளகா பொடி போட்ட சோத்தை கொடுத்துட்டாங்க, அவன் திங்க மாட்டா திட்டு கிடக்குறான் நடுவர் அவர்களே.
மாப்பிள்ளை கை கொடு மாப்பிள்ளை. அவ்வளவு நாடகத்தையும் எவ்வளவு தெளிவாக சொல்கிறார் Manjunathan. ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம். ஏன் மாப்பிள்ளை எல்லாரும் நாடகம் பார்த்து கெட்டு போகிறாங்கன்னா அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டாக சொல்கிறீ, என்னடா நியாயம்?
ஆ நடுவர் அவர்களே, இந்தியாவை மாத்திரை, தமிழ்நாட்டை மாத்திரை, மோகனூர் மாத்திரை, சின்ன வளத்து மாத்திரை, தண்ணீர் பத்திரம் மாத்திரை, பாமரத்து பட்டி மாத்திரம்னு சொல்கிற ஆம்பளைகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலே மாற்றி போடு.
ஓஹோ
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு சண்டாளி வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னா உன்னால டிவி சேனல் கூட மாற்ற முடியாது. ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
வேற இப்போ ஐபிஎல் ஓடிட்டு இருக்குது, எந்த பொம்பளையாவது தாங்க நீங்கள் மேட்ச் பார்த்து கொடுக்குறாளா?
ஆ
என் பொண்டாட்டி பொடக்காளிக்கு போனால் கூட ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறான் ஐயா.
ஆஹா
குறி ரிமோட்டின்னு நீ மாற்றி போடுவேன். ஆம்பளைக்கு எப்போ கிடைக்குதோ அந்த டிவி ரிமோட்டே ராத்திரி பத்தரை மணிக்கு இந்த வாரன்னு கொடுத்து போட்டு போகிறான்.
எப்போ? ஆமாம்.
நாம் ஏதாச்சும் பார்க்கலாம்னா ரெண்டு கழுட்டு பயில வந்து உட்காந்துட்டு மருந்துகின்றானுவோம்.
ஆ
வாங்கடா பேராண்டிகளா, நீங்கள் செஞ்ச தப்புக்கெல்லாம் மருந்து கொடுக்குற வாங்கடா டேய்.
ஆ
திங்கக்கிழமைக்கு சேலை செல்வத்தில் ரூம் போட்டிருக்கிற, செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமியில் ரூம் போட்டிருக்கிற, புதன்கிழமை மோகனூர் தீபக்கில் ரூம் போட்டிருக்கிறேன். நீங்கள் செஞ்ச மருந்துக்கெல்லாம் கொடுத்துட்டு ரகசியம் பாதுகாப்பாக வச்சுக்கிற விபிபி மூலம் அனுப்புறோம்னு சொல்கிறானே, விளங்காத வேறையா வைக்க போனால் வெடி வரைக்கும் ஒன்றா இருந்துட்டு வரோம்னு இந்த பொழப்பு டிவி கொள்ளுது.
ஆ ஆமாம்.
அப்புறம் இந்த ராசி வேலை காத்தால எந்திரிச்சுன்னா முதல்ல இந்த காலை வணக்கத்தில் ராசி வேலை போடுவேன். மேச ராசி அன்பர்களே, நீ வடக்க போவாதே, உனக்கு சோளம் இருக்குது, எங்க மாமியோடு வடக்கு தான் இருக்குது, பொண்டாட்டி அங்கே இருக்கிறா, நான் போகாத என்ன பண்ணுவேன்?
ஆ
இது ராசி வேலை.
இல்லை இல்லை மாப்பிள்ள, நீ பேசு, இது அருமையாக பேசுகிற. அப்போ நான் சொல்லையில நீ தூங்கி இருக்கிற.
இந்த அசதான் தூங்கிட்டு ஏழு நாள் ஆச்சு. நடுவர் அவர்கள், இது ராசி வேலை முடிச்சுதா?
ஆ
ஒரு பொங்கல் அன்னைக்கு நீ யாரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கணும்?
ஆ
ஒரு விவசாயிய, ஏன்னா விவசாயிக்கு தானே பொங்கல், கூப்பிட்டு மாட்டு பொங்கல் என்ன, காணும் பொங்கல் என்ன, தைப்பொங்கல் என்னன்னு பாடுபடக்கூடிய பாட்டாளி கூப்பிட்டுல கேட்கணும்.
ஆ ஆ
மொழியே தெரியாத ஒருத்தி கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறாங்க வடநாட்டுக்காரிய. நீங்கள் பொங்கலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவ பொங்கல் ரொம்ப அருமையான ஃபங்க்ஷன், பொங்கல் செய்து நாங்கள் வீட்டில் செய்து, பொங்கலுக்கு வந்து கரும்பு எடுக்குது, பொங்கலுக்கு சீனி போடுது, பொங்கலுக்கு சர்க்கரை போடுது.
ஆ ஆ
சீனினால் ஒன்று தான், சர்க்கரையினால் ஒன்று தானே எருமை.
அப்படி இல்லை மாப்பிள்ள, அவளை பேட்டி எடுக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் இந்த பொங்கல் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணி நீங்களா? புள்ளக்காட் பைட் பண்ணி நீங்களா? சுகர் பேன் பைட் பண்ணி நீங்களா? பண்ணி நீங்களா நாங்களாடி? ஏன் நீங்களை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.